இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதரமே, திருவருகை காலத்தினுடைய தயாரிப்பில் 5ஆம் நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக ஒரு கட்டடம் கட்டுவதற்கு நாம் 2 அல்லது ஓராண்டுக்குள் முடிக்க நாம் தீர்மானம் செய்வோம். நாம் என்னதான் தீர்மானித்தாலும் அதனுடைய காலமும் பணமும் அதிகமாகிக் கொண்டே இருக்கும் என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். வெளிநாட்டில் குறிப்பாக எனது நண்பர் ஒரு பொறியாளராக இருக்கிறார். வெளிநாட்டில் பணி செய்து நமது தாய்நாட்டுக்கு வந்தபோது நான் அவரிடத்தில் கேட்டேன், ஐயா நீ எப்போ பார்த்தாலும் வீடு கட்டிட்டு இருக்க மாதிரியே ஸ்டேட்டஸ் வைக்கிறியே, போட்டோ அப்படிதான் போடுறீங்களே, நீங்க உண்மையிலே வீடு கட்டுறீங்களா என்று கேட்கும்போது அவர் சொன்ன வார்த்தை என்னை தியானிக்க உங்களோடு அழைப்பு விடுக்கிறது. அவர் பணி செய்த அந்த வெளிநாட்டில் ஒரு கட்டடமானது 25 ஆண்டுகளுக்கு மட்டும்தான் அரசு அதற்கு ஒரு அனுமதி கொடுக்கிறதாம். பாருங்கள், இன்னைக்கெல்லாம் நம்ம வீடு கட்டுறோம். வீடு கட்டி முடிச்ச உடனே எவ்வளோ பிரச்சனை நம்மகிட்ட வருது பாருங்க. பெயிண்ட் ஒழுங்கா இல்லை, வீட்டில் புது வீடு விரிசல் வந்துருச்சு, ஏதோ ஏதோ பிரச்சனைகளை சொல்லி நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், அங்கு அரசு 25 ஆண்டுதான் ஒரு வீட்டிற்கோ ஒரு கட்டடத்திற்கோ அது அனுமதி கொடுக்கிறதாம். இந்த 25 ஆண்டுகள் முடிந்த அந்த தருணம் வரும்போது இவர்கள் அரசிடத்தில் உரிய அனுமதியோடு அந்த பழைய கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டடத்திற்கான வேலை இவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். இந்த நற்செய்தியிலும் கூட இறைமகன் இயேசு 2 வகையான அடித்தளங்களை பற்றி நமக்கு முன்வைக்கிறார். ஒன்று, பாறையின் மீது கட்டப்பட்ட ஒரு வீடு. பொதுவாக இன்னைக்கு பாறையின் மீது நம்ம நிற்கும் போது அந்த வெயிலுடைய தாக்கம் நமக்கு அதிகமாக இருப்பதை நாம் உணர்கிறோம். பல நேரங்கள்ல நீரே இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த பாறையின் மீது கட்டப்படுகின்ற வீடு எவ்வளோ புயல் அடித்தாலும், எவ்வளவு வெள்ளம் வந்தாலும், எவ்வளவு துன்பம் வந்தாலும் அது அப்படியே அசையாமல் அப்படியே நிற்பதை நாம் உணர்கிறோம். ஆனால் ஒரு மணல் மீது கட்டப்பட்டுள்ள வீடு என்ன ஆகும் என்பதை இந்த நாளில் இறைமகன் இயேசு நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். புயல் வந்தது, காற்றடித்தது, அந்தோ பரிதாபம், அந்த வீடு இடிந்து போனது என்று நமக்கு இறைமகன் இயேசு சொல்லித் தருகிறார். இதைத்தான் புனித பவுலடியாரும் நமக்கு அழகாக ரோமையருக்கு திருமடலில் சொல்லித் தருகிறார். நீங்கள் நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளோடு இறைமகன் இயேசுவை நீங்கள் அணுகி வாருங்கள், உங்கள் வாழ்வில் அனைத்தையும் அவர் செய்து தருவார் என்று சொல்லித் தருகிறார். ஆக நம்பிக்கை இறைமகன் இயேசு நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த நம்பிக்கை நிறைந்த அந்த இயேசுவை இந்த திருவருகை காலத்தில் நாம் நமதாக்கி கொள்ள நாம் நமது விசுவாசத்தை ஆழப்படுத்துவோம். எவ்வாறு ஒரு வீடு அழகான அந்த பாறை மீது கட்டப்பட்டு இருக்கிறதோ அதே போல நமது விசுவாசமும் நமது வாழ்க்கை பயணமும் அந்த இறைமகன் இயேசு மீது கட்டப்பட்ட ஒரு நல்ல வீடாக அமைய நாம் நம்மினையே தயாரிப்போம். இறைவன் நமது உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசீர்வதிக்க தொடர்ந்து நம்மை நாமே தயாரிப்போம். இறையரசை உலகில் நாம் மிகப்பெரிய ஒரு வீடாக, இறைவன் நம்மில் தங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இருப்பிடமாக நாம் கட்டுவோம். இறையரசை இந்த மண்ணில் நிலைநிறுத்துவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக. ஆமேன்.